10வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பிகினிங் டு எண்ட் நடத்திய Young Start Book of Records Jain Nursery Shri Jadavbhai Nathmal Singhvi Jain மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளியில் நடைபெற்றது. 10வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பிகினிங் டு எண்ட் நடத்திய Young Start Book of Records Shri Jadavbhai Nathmal Singhvi Jain மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 20 நிமிடம் 20 நொடி தொடர்ந்து ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையில் வடிவமைத்து பல்வேறு வகையான ஆசனங்களை செய்து சாதனை படைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் வினோத்குமார், ஜெயின் ரென்சி எம் முருகன், தலைமை ஆசான் பிகினிங் டு எண்டின் பார்ட்னர் விக்னேஷ் மற்றும் பிகினிங் டு எண்டின் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் விக்னேஷ் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர்.